இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்துவில் பிரியமுள்ள ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, திருவருகை காலத்தினுடைய முதல் வாரத்தின் இறுதியில் இருக்கிறோம். நாளை திருவருகை கால இரண்டாம் ஞாயிறு. ஆண்டவருடைய பிறப்புக்காக அதனுடைய தயாரிப்பாக தயாரிப்பினுடைய மெழுகுதிரி, the candle of preparation, the candle of Bethlehem, கிறிஸ்துவினுடைய வருகைக்காக ஆண்டவருக்கான வழியை ஆயத்தமாக்குங்கள், அவர்தம் பாதையை செம்மையாக்குங்கள் என்ற எசாயாவினுடைய அந்த இறைவார்த்தை திருமுழுக்கு யோவான் வழியாக ஒலிப்பதை நாம் கேட்போம். எனவே அந்த ஆண்டவருடைய வருகைக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர் என்று இன்றைய முதல் வாசகத்திற்கு ஏற்ற பதிலுரை பாடல் அமைந்தது. ஆண்டவர் எளியோருக்கு ஆதரவு அளிக்கிறார், பொல்லாரையோ தரை மட்டும் தாழ்த்துகின்றார். இஸ்ராயேல் மக்கள் தங்கள் கடவுளை மறந்து வேறு கடவுளை அவர்கள் வேற்று தெய்வத்தை வழிபட்டதனால் பாபிலோனியாவிலே அடிமைகளாக்கப்பட்டார்கள். அரசர்களின்றி, தலைவர்களின்றி, இறைவாக்களின்றி மிகுந்த துன்பத்திற்கு பிறகு கவலைப்படாதீர்கள், உங்களுக்கென்று ஒரு போதகர் வருவார் என்பதை எசாயா வழியாக இன்று நாம் வாசிக்க கேட்டோம். எனவே உங்கள் போதகர் உங்களுக்கு துன்பத்தை கொடுத்தாலும் நீங்கள் அவரை கண்ணால் காண்பீர்கள். எனவே இதுவரை அரசராக, இறைவாக்கினர்களாக, நீதி தலைவர்களாக பார்த்த அவர்கள் இப்பொழுது போதகராக கிறிஸ்துவை பார்க்க போகிறார்கள் என்பதை எசாயா வழியாக எடுத்து நீங்கள் அவரை உங்கள் கண்களால் காண்பீர்கள். கிறிஸ்துவை, மெஸ்ஸியாவுடைய பிறப்பை பற்றிய அந்த வாசகம். அவ்வாறு அவர் வரும்போது தங்களுக்கு ஆதரவளிப்பார் என்று அவர்களை ஆற்றுப்படுத்துகிறார். அவர்கள் அந்த அடிமைத்தனத்திற்கு பிறகு மீண்டும் வருகிறார்கள், எருசலேமை பார்க்கிறார்கள். எருசலேம் தேவாலயமானது உருக்குலைக்கப்பட்டு சிதைந்து போயிருக்கிறது. அதை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகின்றார்கள். பிறகு அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அதை மீண்டும் கட்டி எழுப்பி அதை சுற்றி சுற்றிச்சுவர் அமைத்து அதற்கு விழா கொண்டாட போது பாடப்பட்ட பாடல்தான் இந்த புகழ்ச்சி பாடல்.
ஆண்டவரை அவர்கள் வாழ்த்தி மீண்டும் தங்களுக்கு தங்களை ஆண்டவர் நினைவு கூர்ந்திருக்கிறார், மீண்டும் தங்களுக்கு தன்னுடைய வாக்குறுதியை புதுப்பித்திருக்கிறார், எளியோருக்கு ஆதரவு அளிக்கின்றார் என்று. எனவே ஏழைகளை, எளியவரை அவர்கள் மீது நாம் பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு அவர்களுக்காக நாம் செய்கின்ற பரிவர்த்தனைகள், உதவிகள் இறைவனுக்கு செய்வது. அதைத்தான் இந்த நற்செய்தியில் நாம் பார்த்தோம். இவர்கள் ஆயனில்லாத ஆடுகள் போல் இருக்கின்றார்கள். ஏழைகளில் இறைவனை நாம் காண்பதை இன்று நாம் காணுகின்ற விழா கொண்டாடுகின்ற புனித நிக்கோலாஸினுடைய வாழ்க்கையும் அதை எடுத்துச் சொல்கின்றது. புனித நிக்கோலாஸ், இவருடைய பெயர் நிக்கோலாஸ், சாங்துஸ் நிக்கோலோ. சாங்துஸ் என்பது புனித நிக்கோலாஸ்ங்கிறது அவருடைய பெயர். சாங்து, சாந்தா நிக்கோலாஸ், சாந்தா கிளாஸ் தான் கடைசியில் அது மாறி வந்துவிட்டது. மார்ச் மாதம் பதினைந்தாம் நாள் இருநூத்தி எழுபதாம் ஆண்டு தற்போது இருக்கின்ற துருக்கி நாட்டிலே பாத்ரா என்கிற ஒரு ஊரிலே ஒரு செல்வச் செழிப்பான குடும்பத்திலே பிறக்கிறார். இவர் சின்னம் சிறுவராக இருந்த பொழுதே, குழந்தையாக இருந்த பொழுதே சிறுவர்களிடத்திலே, ஏழைகளிடத்தில் அதிக அக்கறை கொண்டு அவர்களிடத்திலே பரிவு கொண்டு அவர்களுக்காக உதவுகின்றார். அவர்களுக்கு பல்வேறு விதமான உதவிகள் செய்து வருகின்றார். ஒரு முறை ஒரு தந்தையானவர் அவர் இருந்த அந்த பகுதியிலே தன்னுடைய மூன்று வாலிப பெண்களையும் மனம் முடித்து கொடுக்க முடியாமல் அவர்களை விபச்சாரத்தில் ஈடுபடுத்தி அதன் மூலம் வருகின்ற தொகையை கொண்டு அவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். இதை அறிந்த நிக்கோலாஸ் அன்று இரவு மூன்று மூட்டைகளில் மூன்று தங்க நாணயத்தை வைத்து அந்த வீட்டு சாளரம் வழியாக போட்டுவிட்டு வந்து விடுகிறார். அதிகாலை அந்த மூட்டையை பார்த்த அந்த தந்தைக்கு மிகுந்த சந்தோஷம், மகிழ்ச்சி. இது நிக்கோலாஸ் தான் என்று தெரிந்ததும் மீண்டும் அவரை தேடி வந்து அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு தன்னுடைய மூன்று மகள்களையும் அவர் மணமுடித்து கொடுக்கின்றார். இவ்வாறாக அந்த பகுதிகளிலே யார் யாரெல்லாம் ஏழ்மையில் இருக்கின்றார்களோ, வறுமையில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று இரவிலே பொட்டலங்களை போடுவது இவருடைய வழக்கமாக இருந்தது. அவர்களுக்கு உதவி செய்வது வழக்கமாக இருந்தது. இவ்வாறு இவர் தன்னுடைய பணியை நடந்தே பயணி செய்தார். போக்குவரத்து இல்லாத அந்த காலகட்டத்தில் அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு பணி செய்து கடைசியிலே இவர் இயேசுவினுடைய அந்த புனித பூமியை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். அவ்வாறு அந்த இயேசுவினுடைய புனித பூமிக்கு பயணம் செய்கின்ற போகிற நேரத்தில் மிர்ரா என்கிற அந்த பட்டணத்தில் ஆயர் இல்லை.
எனவே அந்த மக்கள் ஆலயத்திலே கூடி ஜெபிக்கின்றார்கள். ஜெபிக்கின்ற பொழுது யார் அந்த ஆலயத்திற்குள்ளே முதன் முதலாக நுழைகின்றார்களோ அவர்கள்தான் ஆயர் என்று அந்த மக்கள் வேண்டி ஜெபிக்கிறார்கள். இவருடைய நேரம் அந்த பக்கமாக வந்தவர் அந்த ஆலயத்தை பார்த்ததும் இவர் ஆலயத்தில் நுழைகின்றார். அந்த மிஸ் மிர்ரா நகரத்து மக்கள் இவரை பார்த்ததும் இவர்தான் எங்கள் ஆயர் என்று சொல்லி அவரை திருப்பொழிவு செய்ய அவர்கள் கேட்கின்றார்கள். இவர் முதலிலே ஏற்க மறுத்தாலும் மீண்டும் அவருடைய சம்மதத்துக்கு ஏற்ப அந்த மிர்ரா நகரத்து மக்களால் அந்த மக்களுக்கான ஆயராக இவர் திருநிலைப்படுத்தப்பட்டு தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு தன்னுடைய பணியை அவர் செய்கின்ற பொழுதெல்லாம் இரவு நேரத்திலே வீடுகளுக்கு சென்று இந்த மாதிரி வறுமையிலே வாடுகின்றவர்களுக்கு உதவி செய்வது. எனவே மக்கள் இவ்வாறு யார் செய்வது என்றெல்லாம் தேடி கடைசியில் இந்த மாதிரி உதவி செய்வது நம்முடைய ஆயர்தான் என்று சொல்லி இவரை ஏழைகளினுடைய ஆயர், சிறார்களுடைய ஆயர் என்று மக்கள் இவருக்கு பெயர் வைத்து அழைக்க ஆரம்பிக்கின்றார்கள். ஒரு உக்ரைன் ஒரு நகரத்து பக்கம் வந்த பொழுது அந்த ஊரில் பயங்கரமான பஞ்சம், மக்கள் சாப்பாட்டிற்காக தவிக்கிறார்கள், பஞ்சத்திலே பசி பட்டினிலே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு வாடிக்கொண்டு வாடிக்கொண்டிருந்த அந்த நேரத்தில் இவருக்கு ஒரு செய்தி வருகின்றது. அவ்வழியாக ஒரு சரக்கு கப்பலானது கோதுமைகள் நிறைய ஏற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது என்று கேள்விப்படுகிறார். உடனே இவர் சென்று அந்த கப்பல் தளபதியை பார்த்து, இங்கு எங்களுடைய மக்கள் பசியினாலே வாடுகின்றார்கள், எனவே நீங்கள் இந்த மக்களுக்காக அந்த கோதுமையை கொடுத்து உதவுங்கள் என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த கப்பல் தளபதி சொல்லுகிறார், கொடுப்பதிலே எனக்கு எந்தவித பிரச்சனை இல்லை, ஆட்சேபனை இல்லை. ஆனால் நீங்கள் இந்த கப்பல் ரோமினுடைய மன்னர் கான்ஸ்டன்ட் நோபலுக்கு சொந்தமானது, அவரிடத்தில் நீங்கள் அனுமதி பெற்றால்தான் எங்களால் கொடுக்க முடியும் என்று சொல்லுகிறார். நீங்கள் சொன்னபடி நான் செய்கிறேன், அவரிடத்தில் நான் அனுமதி கேட்கிறேன். நீங்கள் இப்போது இந்த நேரத்தில் எங்களுக்கு தேவையானதை கொடுங்கள். இந்த கப்பலில் இருக்கின்ற அந்த கோதுமை தானியமானது கொஞ்சம் கூட குறையாது என்று சொல்லுகிறார். உடனே அந்த கப்பல் தலைவர் அந்த பகுதி வாழ் மக்களுக்கு கோதுமையை எடுத்து கொடுக்க கொடுக்க கொஞ்சம் கூட அந்த கோதுமை தானியம் குறையவே இல்லை. அந்த அளவுக்கு ஏழை எளிய மக்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டு இவர் பணியாற்றினார். இவ்வாறு இவர் பணியாற்றியதை கேள்விப்பட்ட தியோக்கிலிய மன்னன் இவரையிலே இவரை பிடித்து சித்திரவதை செய்கிறான், சிறையிலே அடைத்து வதைத்து துன்புறுத்துகிறான் இவர் மீது கொண்ட பொறாமையினாலே. இருந்தாலும் கான்ஸ்டன்டைன் மன்னன் இவருடைய பெயரை கேள்விப்பட்ட பிறகு இவரை, அவர் கிறிஸ்தவரான பிறகு இவரை விடுவித்து அப்போது ஆரிய பதம் என்பது அந்த கொள்கையானது மிகவும் பிரபல்யமாக பரவி கொண்டது. கிறிஸ்துவை கடவுள் என்று ஏற்றுக்கொள்வது மறுப்பது. அந்த அதற்காகத்தான் முன்னூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீசே திருச்சங்கமானது கூட்டப்படுகிறது. எனவே கான்ஸ்டன்ஸனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஆயர் நிக்கோலாஸ் அந்த நிசையினுடைய திருச்சங்கத்திலே பங்கெடுக்கின்றார். இவ்வாறு தான் தன்னுடைய ஆயர் பணியிலே இவர் செய்த அந்த பணிகள், ஏழை எளிய மக்கள் மீது அவர் கொண்ட அந்த பணிகள், அவர்கள் மீது கொண்ட அந்த அக்கறை, அந்த பரிவு, அந்த இரக்கம் இவரை ஏழைகளின் ஆயர், சிறார்களின் ஆயர் என்று இந்த ஏழைகளுக்காக பரிசு கொடுக்கின்ற, குழந்தைகளுக்கு பரிசு கொடுக்கின்ற இந்த பழக்கமானது கொஞ்சம் கொஞ்சமாக திருச்சபையிலே பரவ ஆரம்பிக்கின்றது. இவ்வாறு பல பணிகள் செய்து தன்னுடைய எழுபத்தி மூன்றாவது வயதில் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இன்று முன்னூற்றி நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு இறக்கிறார். எழுபத்தி மூன்றாவது வயதிலே இவர் இறந்த பிறகு இவர் இவருக்கு இவருடைய பக்தி முயற்சியானது இன்னும் அதிகமாக பரக ஆரம்பிக்கின்றது. ஏழைகள் மீது இவர் கொண்ட அந்த அன்பின் காரணமாக இவர் பெயரிலே பல்வேறு ஆலயங்கள் எழ ஆரம்பிக்கின்றன. ரஷ்யா வந்து இவரை அந்த நாட்டினுடைய பாதுகாவலராக அறிவிக்க ஆரம்பிக்கின்றது. திருத்தூதர்கள் எந்த அளவுக்குன்னா இயேசுவினுடைய திருத்தூதர்களை விட இவருடைய பெயரில் அதிக ஆலயங்கள் கட்டியெழுப்பப்படுகின்றன. பெல்ஜியத்திலே மூன்றும், ரோமிலே அறுபதும், இங்கிலாந்திலே நூறு ஆலயங்கள் இவருக்காக எழுப்பப்பட்டன. அந்த அளவுக்கு இந்த சாந்தா கிளாஸ் நிக்கோலாஸினுடைய பக்தியானது மக்களிடத்திலே பரவ ஆரம்பித்தது. இன்னொரு காரியம் என்னவென்றால், இன்னைக்கு நாம் கொண்டாடுகின்ற இந்த சாந்தா கிளாஸ் இந்த பக்தியை அல்லது இவர் மீது கொண்ட இந்த ஒரு இரக்கத்தை அதிகமாக பல நாடுகளுக்கு எடுத்து சென்றவர்கள் டச்சு மாலுமிகள். அந்த ஆயருடைய இரக்கத்தை எவ்வாறு இவர் தான் இளைஞனாக இருந்த பொழுது குழந்தைகளை ஏழைகளை தேடி அவர்களுக்கு பரிசு கொடுத்தாரோ, அதை போல இவர்கள் ஏழைகளுக்கு பரிசுகள் கொடுத்து இவர் இறந்த அந்த டிசம்பர் மாதம் ஆறாம் நாளை பரிசுகள் வழங்கியதனால் இந்த டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி கிறிஸ்துமஸ் தாத்தா தினம் என்று உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த இவர் இவருடைய இந்த ஒரு பக்தி முயற்சி அல்லது இந்த பரிசுகள் கொடுக்கின்ற இந்த வழக்கத்திற்கு காரணம் என்னவென்றால், இந்த கிறிஸ்மஸ் தாத்தா சாக்லேட் கொடுப்பார், பரிசு பொருள் கொடுப்பார் என்பது இவருடைய வாழ்க்கையை அடிப்படையாக கொண்டு அந்த டச்சு மாலுமிகள் தான் உலகமென்றும் சென்று இந்த பழக்கத்தை ஏற்படுத்தினர். அதனால தான் சங்துஸ் நிக்கோலாஸ்ங்கிற அந்த லத்தீன் வார்த்தையானது சாந்தா கிளாஸ் என்ற டச்சிலும் மற்ற உலகமென்றும் அது மருவி இன்று சாந்தா கிளாஸ் என்று பேர் போகின்ற அளவுக்கு உலகம் முழுவதும் இது ஒரு பழக்கமாக மாறிவிட்டது. அந்த அளவுக்கு இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்தில் நாம் இன்று ஏழை எளிய மக்களுக்கு இந்த பரிசு பொருட்களை கொடுப்பதற்கு காரணம், அதுவும் ஏழைகளை தேடி நாம் சென்று பரிசில் கொடுப்பதற்கான காரணம், அல்லது நாம் ஏழைகளுக்காக நாம் செய்கின்ற அந்த உதவிகள், இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே பல்வேறு அமைப்புகள், நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள் ஏழை எளிய மக்கள் உதவி செய்ய காரணத்துக்கு அடிப்படை இந்த சாந்தா கிளாஸ். அடுத்து இவரை பற்றிய இந்த பழக்கம் ஜெர்மனியில் ஒரு வித்தியாசமான ஒன்றாக இருக்குது. வேறு தோற்றத்தில் அவரை பார்க்கின்றார். தோர் என்ற பெயருடன் நெருப்பின் ஊற்றாகவும் இரதத்தில் பயணம் செய்து, இது நீங்கள் கிறிஸ்மஸ் டைமில் அந்த கிறிஸ்மஸ் தாத்தா மணி அடிச்சுக்கிட்டு அப்படியே அந்த பெல் அடிச்சுட்டு போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. ரதத்தில் பயணம் செய்து பனிக்கெட்டு அரக்கர்களை வீழ்த்தி அனைவரையும் காப்பவராகவும் கற்பனை செய்யப்பட்டார். ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள அடுப்படிதான் அவர் உறைகின்ற புனிதமான இடம், அந்த மக்களுடைய அந்த ஒரு பழக்கமாக. அவர் புகைப்போக்கி வழியாக வருவார், போவார். இவரையே கம்பளி ஓரம் கொண்ட சிகப்பு கோட்டு அணிந்து, இதுதான் இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிறது, சிகப்பு கோட்டு அணிந்து வெண்தாடியுடன் எட்டு கலைமான்கள் இழுக்கிற பனிக்கட்டி வண்டி மீது அமர்ந்து அன்பளிப்போடு வருவதாக கற்பனை செய்தனர். இவர் குழந்தைகளை திருத்தி கிறிஸ்மஸ் விழாவுக்கு தயார் செய்வார். ஆக குழந்தைங்களை சாக்லேட் கொடுத்து, குச்சி மிட்டாய் கொடுத்து தவற்றிலிருந்து திருத்தி கிறிஸ்து பிறப்புக்காக தயார் செய்வார் என்ற ஒரு வழக்கம் ஜெர்மனியிலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிக்கோலாஸ் விழாவை கொண்ட நேரத்திலே கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக தயாரிக்கின்ற நாம் ஏழை எளியவரில் கிறிஸ்துவை கண்டு அவரை அவருடைய நாமத்தில் நாம் செய்கின்ற உதவிகள் பிறக்கப் போகின்ற அந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிலே நாம் ஆண்டவர் இயேசு உள்ளங்களிலே பிறப்பதற்கு வசதியாக இருக்கும். கடவுளை காண முடியாமல் தவித்த அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு மெசியா பிறப்பதற்கு அறுநூறு ஆண்டுக்கு முன்பாக நீங்கள் உங்கள் போதகரை உங்கள் கண்களால் காண்பீர்கள் என்று எசையா உரைத்த வாக்கு கிறிஸ்துவர் நிறைவேறியது. அந்த மெசியாவை நாம் ஏழை எளியவர்கள் காண்கின்ற பொழுது நம்முடைய கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அர்த்தமுள்ளதாக அமையும். அத்தகைய அர்த்தமுள்ள விழாவை கொண்டாட வரம் கேட்டு தொடர்ந்து இப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.